நெல்லையில் கராத்தே கற்றுக்கொள்ள வந்த மாணவிகளிடம் அன்பாக பேசுவது போல நாடகமாடி மாணவிகளின் தாயாரிடம் மன்மத லீலைகளை அரங்கேற்றி ஏராளமானோரின் வாழ்க்கையை கெடுத்த கராத்தே மாஸ்டரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லியை அடுத்த நரசிங்கநல்லூர் பொன்விழா நகரைச் சேர்ந்தவர் முப்பத்தேழு வயதான அப்துல் வகாப். கராத்தே பயிற்சியில் டிப்ளமோ பட்டம் பெற்ற இவர் நெல்லை டவுன் கோடீஸ்வரன் நகரில் கராத்தே பயிற்சி மையம் நடத்தி வருகிறார். மேலும் பாளையங்கோட்டை கேடிசி நகரில் துப்பாக்கி சுடும் பயிற்சி வகுப்புகளையும் நடத்தி வருகிறார். இவரது பயிற்சி மையத்திற்கு டவுன், பாளையங்கோட்டை உள்ளிட்ட சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் சுத்தமல்லி பகுதியைச் சேர்ந்த டீ கடை ஊழியரின் மனைவி தனது பதிமூன்று வயது மகளை கராத்தே வகுப்பில் சேர்த்துள்ளார். அப்போது மாணவியின் தாயாருடன் பேசி பழகிய அப்துல் ஒரு கட்டத்தில் செல்போன் எண்களை பரிமாறி காதல் நயந்து பேசியுள்ளார். கராத்தே மாஸ்டரின் காதல் வலையில் அந்த பெண்ணும் விழவே இவர்களின் ரகசிய தொடர்பு ஐந்து ஆண்டுகளாக நீடித்து வந்துள்ளது. இந்நிலையில் மனைவியின் நடத்தையில் சந்தேகமடைந்த கணவன் இருவரையும் கண்டித்தார். இதனால் கராத்தே மாஸ்டரை விட்டு அந்த பெண்மணி முற்றிலும் விலகினார். ஆனால் தொடர்ந்து அவருக்கு காதல் தொல்லை கொடுத்து வந்த அப்துல் அவரது வீட்டுக்கே சென்று தகராறில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பாக அந்த பெண் அளித்த புகாரின் பேரில் சுத்தமல்லி காவல் நிலைய போலீசார் கராத்தே மாஸ்டர் அப்துல் வஹாபை கைது செய்து விசாரணை நடத்தியதில் அவர் இதே போல எட்டு பெண்களிடம் பாலியல் ரீதியாக உறவு வைத்திருந்தது தெரிய வந்தது. வெளியில் ஸ்ட்ரிக்டான கராத்தே மாஸ்டர் போல நாடகமாடும் இவர் உள்ளுக்குள் மன்மதராசாவாக வலம் வந்துள்ளார். தன்னிடம் பயின்ற மாணவிகளின் தாயாரிடம் உங்கள் பிள்ளையை பெற்ற தந்தையை போல பார்த்துக் கொள்கிறேன் என கூறிவிட்டு அவர்கள் வாழ்க்கையில் விளையாடி வந்துள்ளார். அப்துல் வஹாப்பின் மன்மத லீலை வெளி உலகிற்கு தெரிய வந்த நிலையில் அவர் மீது பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர் போலீசார்.